வணக்கம். காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கரூரில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக நாற்பதில் படுகொலை செய்யப்பட்டார்கள். அது படுகொலை என்றுதான் சொல்ல வேண்டிய ஒரு தேவை உள்ளது. இந்தியாவில் நடந்த, குறிப்பாக உலகத்தில் நடந்த மிக ஒரு கொடூரமான சம்பவம். அனைவருமே துயரத்தில் உள்ளார்கள். இந்த நேரத்தில் அந்த சம்பவம் குறித்து சில கேள்விகள் நமக்குள் எழுகிறது. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக மனித உரிமை செயல்பாட்டாளர், மூத்த மனித உரிமை செயல்பாட்டாளர், மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய நிர்வாக இயக்குனர் ஹென்றி திபேன் அவர்கள் வருகை தந்துள்ளார். அவரிடம் சில கேள்விகளை நாம் முன்வைப்போம். சமூகத்தில் பல கேள்விகள், பல விமர்சனங்கள் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் ஒரு நபர் கமிஷன் திமுக அரசு அறிவித்துள்ளது. அருணா ஜெகதீசன், ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் கமிஷன் திமுக அரசு அறிவித்துள்ளது. அது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டால் நலமாக இருக்கும்.
அதாவது கரூரில் துரதிருஷ்டவசமாக இறந்த நாற்பத்தி ஓரு நபர்கள் சார்ந்த விஷயங்களில் ஆய்வு செய்வதற்கு கமிஷன் ஆஃப் என்கொயரி ஆக்டின் கீழ் ஒரு நபர் ஆணையத்தை வந்து நியமனம் செய்திருக்கிறார்கள். அந்த ஒரு நபர் ஆணையம் தன்னுடைய பணியை வந்து ஆரம்பித்திருச்சு. ஆனால் எனக்கு என்ன வருத்தம் என்றால், இந்த ஆணையத்தினுடைய நோட்டிஃபிகேஷன், கவர்மெண்ட் ஆர்டர் இதுவரை நமக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை. அப்போ அப்படி கிடைக்காத பட்சத்தில் வந்து அந்த ஆணையம் எப்படி செயல்படுகிறதுன்னு என்று புரியவில்லை. அந்த ஆணையம் என்ன விஷயம், என்ன பேராமீட்டர்ஸ், எதை வந்து டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸாக வச்சு அவங்க விசாரணை செய்ய வேண்டும் என்ற விஷயங்கள் தெரியாமல் எப்படி வந்து ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் வந்து அங்கே போயிருக்காங்கன்றது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. அதனால் ஆணையம் நியமிக்கப்பட்டிருக்கிறதுன்றது வந்து ஜியோ சொல்லுது, அது நோட்டிஃபிகேஷன் சொல்லுது, ப்ரெஸ் ரிலீஸ் சொல்லுது. அதில் சொல்லி பயன்படுத்தியிருக்க வார்த்தை என்ன, இச்சம்பவம் குறித்து முறையான விசாரணை மேற்கொள்ள அரசுக்கு அறிக்கை அளிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் திருமண திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் உடனடியாக அமைக்கப்படும். இதுதான் லேட்டஸ்ட். படும் படும்ன்றது வந்து வச்சுக்கிட்டு ஒரு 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 மதிப்புக்குரிய ஓய்வு பெற்ற நீதிபதி களத்திற்கு சென்றிருக்கிறார் என்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. அதனால் நோட்டிஃபிகேஷன் கிடையாது, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கிடையாது. இது வரைக்கும் அவங்க மூணு நாள் ஆச்சு, இன்னும் வரலைன்னா அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது எப்படி, இது எதற்காக போடப்பட்டிருக்குன்றதெல்லாம் எனக்கு க கருத்துக்கள், கொடூரமான கருத்துக்கள் வருது. இது வேற யாரோ வந்து விசாரணை செய்வதற்கு தடை செய்வதற்காக போட்டிருக்கக்கூடிய முயற்சியா அப்படின்ற கூட கேள்வி எனக்கு எழும்புகிறது.
ஒரு நபர் கமிஷன் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது மாநில மனித உரிமை ஆணையம், தேசிய மனித உரிமை ஆணையம் இந்த வழக்கை விசாரணை செய்யலாமா? குறிப்பாக பெண்கள் இறந்துள்ளார்கள், குழந்தைகள் இறந்துள்ளார்கள். பெண்கள் ஆணையம், குழந்தைகள் ஆணையம் இந்த விசாரணையை மேற்கொள்ளலாமா?
அதாவது ஒரு ஆணையம் இது போன்ற கமிஷன் ஆஃப் என்கொயரி ஆக்டில் இருக்கக்கூடிய ஆணையங்கள் முறையாக நோட்டிஃபிகேஷன் படி, அரசு ஆணைப்படி, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸோட தன்னுடைய பணியை ஆரம்பித்த பிறகு வேற யாரும் தேசிய மனித உரிமை ஆணையமாக இருந்தாலும் மற்ற ஆணையங்களாக இருந்தாலும் விசாரிக்க மாட்டார்கள். விசாரிக்க தடை இருக்குது. தேசிய மனித உரிமை ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் செக்ஷன் தேர்ட்டி சிக்ஸ்லேயே தடை இருக்குது. அதனால் இங்கே அந்த தடையை நம்ம பயன்படுத்தலாமா இல்லையான்றது சொல்ல முடியல. காரணம், இதுக்கே நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரலன்றது. யார்? ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசனுக்கே இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல. இது ரொம்ப வியப்பாக இருக்குது. திமுக அரசினுடைய செயல்பாடுகள் ரொம்ப வியப்பாக இருக்குது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஆனால் இன்னும் நோட்டிஃபிகேஷன் கொடுக்காம ஒரு ஒரு ஜட்ஜு வந்து அங்கே லோக்கல் ஏரியாவில் வந்து பாதுகாப்புடன் சென்று வெவ்வேறு விஷயங்களை பார்த்துட்டு இருக்காங்களே, எந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் அவங்க பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதனால் அவங்க ஆணையம் உண்மையான நோட்டிஃபிகேஷன் படி நியமனம் பண்ணியிருந்தால் மற்ற ஆணையங்கள் தலையீடு செய்ய முடியாது. அப்படி பண்ணாமல் இருந்தால் மற்ற ஆணையங்கள் கண்டிப்பாக தலையீடு செய்யலாம், கண்டிப்பாக தலையீடு செய்யலாம்.
தமிழக வெற்றி கழகம் கட்சி தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து நேரடியாக விசாரணை செய்ய வேண்டும் என்ற புகார் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே ஒரு நபர் கமிஷன் விசாரணை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தேசிய மனித உரிமை ஆணையம் சுயமோட்டாக தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணை செய்யலாமா?
அதாவது மறுபடியும் அதே பதில் தான். தவெக வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்திட்ட சென்றிருந்தால் த தேசிய மனித உரிமை ஆணையம் எப்போ செயல்படலான்னா இந்த மாதிரி வேற எதுவும் கமிஷன் ஆஃப் என்கொயரி நியமனம் செய்யப்படாமல் இருந்தால். இங்கே செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு வெறும் ஒரு ப்ரெஸ் நோட்டிஃபிகேஷன் தான் இருக்குது தவிர எந்த முறையான நோட்டிஃபிகேஷனும் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸும் இல்லாத பட்சத்தில் தேசிய மனித உரிமை ஆணையம் கண்டிப்பாக விசாரணை செய்யலாம்.
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தின் போது கடந்த அதிமுக ஆட்சியில் ஒரு நபர் கமிஷன் நியமனம் செய்யப்பட்டது. இதே ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில்தான் ஸ்டெர்லைட்டில் பதினாறு நபர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை விசாரணை செய்து திமுக ஆட்சியில் விசாரணை அறிக்கையை வந்து அரசிடம் ஒப்படைத்து பல மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனால் அந்த அறிக்கையின் மீது எந்த நடவடிக்கையும் திமுக அரசு மேற்கொள்ளவே இல்லை. இந்த நிலையில் இப்போது நடந்த இந்த மரணம் குறித்து அதே கமிஷன் விசாரணை செய்கிறது. இந்த கமிஷன் மீதான விசாரணையில் என்ன நம்பிக்கையை ஏற்படுத்திக் கொள்வது, அல்லது இந்த கமிஷனுடைய விசாரணை வந்த பின்பு அரசு நடவடிக்கை எடுக்குமா?
பொதுவாக மனித உரிமை அரங்கில் பணியாற்றக்கூடிய எங்களுக்கு ஆணையங்கள் மேல் பொதுவாக நம்பிக்கை வராது. இது போன்ற ஒரு நபர் ஆணையங்கள்லாம் நியமனம் செய்யும்போது யாருக்கும் நம்பிக்கை வராது. காரணம், இவர்கள் உண்மைகளை மறைப்பதற்காக நியமனம் செய்த ஆணையங்கள் என்ற ஒரு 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 பொது புரிதல் உண்டு. அந்த பொது புரி புரிதலுக்கு நிறைய உதாரணங்கள் மக்கள் வைத்திருக்கிறார்கள். அதனால் அவங்க அந்த புரிதல் தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இங்கே ஸ்டெர்லைட்டை பொறுத்த வரைக்கும் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீஷனை அப்பாயிண்ட் பண்ண அரசு வேறு அரசு, இதை முந்தைய அரசு அதிமுக அரசு அவர்கள் நியமனம் செய்தார்கள். அறிக்கை கொடுக்கும் பொழுது அது வந்து இன்ட்ரிம் ரிப்போர்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்தது, ஃபைனல் ரிப்போர்ட் இருபத்தி ரெண்டில் வந்தது. இந்த ரெண்டு அறிக்கைகள் பெறுவது வந்து திமுக அரசு பெற்றது. திமுக அரசு இந்த ரெண்டு அறிக்கைகளை பெறும் பொழுது பெறுவதற்கு முன்பே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தூத்துக்குடி பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ஸ் நடக்கும்போது அவர்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கூறியது என்னவென்றால், யார் பொறுப்போ அவர்களை தண்டிக்கக்கூடிய கடமை எங்களுடைய கடமை என்று கூறினார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நேரத்தில் இதே உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது. இருபத்தி நாலிலும் அதை குறி குறிப்பிடப்பட்டது. இப்போ இருபத்தஞ்சில் இருக்கோம். இருபத்தஞ்சில் என் கண்ணு முன்னாடி என்கிட்ட இந்த என்டையர் ஆணையத்தினுடைய மூணு பாகங்களும் என்கிட்ட எங்கள் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. அதில் அவங்க கூறியிருக்கிற வார்த்தைகளை நான் அப்படியே நான் வாசிக்க விரும்புகிறேன். ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீஷனுடைய recommendations. The conclusion then becomes irresistible that there are there had been excess on the part of the police. Police அத்துமீறல் கண்டிப்பாக இருந்தது என்பதில் எந்த சந்தேகம் எனக்கு இல்லை என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். தன்னுடைய அறிக்கையில் வால்யூம் மூன்றில் பக்கம் இருபத்தி ஆறில் கூறுகிறார்கள். The totality of the facts and circumstances would not suggest that the police had been acting in exercise of right of private defense. தங்களை பாதுகாப்பதற்காக அவர்கள் அந்த பலத்தை பயன்படுத்தினார்கள் என்று நான் நம்ப தயாரில்லை என்று கூறுகிறார்கள் அவர்களுடைய முடிவில். இது இது போன்ற ஒரு நிலைப்பாடு காவல்துறையை எடுக்கவில்லை என்று கூறி மிக முக்கியமாக அவர்கள் கூறுவது என்னவென்றால், this commission suggests that action be taken against the aforesaid police officers for their acts of commission and omission departmentally without prejudice to launching criminal action என்று கூறுகிறார்கள். அப்போ டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு எதிராகவும் ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ் எதிராகவும் எடுக்கப்பட வேண்டும். இது போக டிபார்ட்மெண்ட் ஆக்ஷனை தாண்டி அவர்கள் மேல் கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும்னு கேட்குறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுத்தது என்னன்றது சொன்னேன்னா தமிழகமே சிரிக்கும்.
அந்த டிபார்ட்மெண்ட் ஆக்ஷனை நோட்டீஸ் கொடுத்து பதில் வாங்கினது தவிர வேறு எதுவும் செய்யல. அவங்க யாரும் அவங்க செய்ய செய்வதற்கு தடை விதிக்கவில்லை. அந்த டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் நிலுவையில் இருக்கக்கூடிய நேரத்திலேயே ஐஜியாக இருந்த, மதுரையில் ஐஜியாக அந்த நேரத்தில் இருந்தவர், அவருடைய பெயர் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அறிக்கையில் இடம்பெறுகிறது. நான் தனிநபர் பேர் சொல்ல வேண்டாம் என்ற காரணத்திற்காக அந்த பேருக்குள்ளார் நான் போக விரும்பவில்லை. ஆனால் அவர் இப்பொழுது ஓய்வு பெற்றிருக்கிறார். பழைய டிஜிபி என்னைக்கு ஓய்வு பெற்றாரோ, முப்பத்தி ஒன்று எட்டில் ஓய்வு பெற்றாரோ அதே நாள் அவரும் ஓய்வு பெறுகிறார். அப்போது ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அறிக்கையின்படி கிரிமினல் ஆக்ஷன் எடுக்க தயார் நிலையில் இல்லாத திமுக அரசு இந்த சம்பவத்தில் எதற்காக அதே அருணா ஜெகதீசன் ஜட்ஜை வந்து எம்பாரஸ் பண்ணுறதுக்கு இந்த நியமனம் கொடுத்துருக்கிறார்களா? It's an embarrassment. எனக்கு தனிப்பட்ட ஜட்ஜை பற்றி நான் பேசலை, எனக்கு ஜுடிஷியரியை வந்து அவமானப்படுத்துகின்ற ஒரு செயல் என்று நான் பார்க்கிறேன். நீங்கள் அவங்க அவங்களை அவங்க பேரை நீங்கள் நியமனம் பண்ணுறீங்க, ஒரு நீதிபதியை சொல்கிறீங்க, பேப்பர்லெல்லாம் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் வந்துடுது, நீங்களும் உங்களுடைய பத்திரிகை செய்தியில் அவங்க பேரை போட்டே சொல்கிறீங்க. ஆனால் அவங்களுடைய நோட்டிஃபிகேஷன் இன்னும் வெளியே வரல, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் இன்னும் வரலைன்னா அது வந்து நீதித்துறையும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளையும் அவமதிக்கக்கூடிய ஒரு செயலாக நான் கருதுகிறேன், தனிப்பட்ட ரீதியில் கருதுகிறேன். இது நல்லதில்லை, இது சரியல்ல. அதே நீதிபதி கொடுத்த பரிந்துரைகளை இதுவரைக்கும் நீங்கள் இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. நீங்கள் புதுசாக இப்போ கண்டுபிடிச்சி புதுசாக ஏதோ ஸ்டாண்டர்ட்ஸ் கொண்டு வருவீங்கன்னு யாரும் நம்புவாங்களா? இது தவறான ஒரு விஷயம் என்பதை நான் இந்த நேரத்தில் பொறுப்புடன் மரியாதையுடன் திமுக அரசு இதில் செய்தது சரியல்ல என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். இதற்காக திமுக அரசு சார்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள்லாம் தவறுன்னு நான் சொல்லவில்லை. காவல்துறை செய்த விஷயங்கள் எல்லாம் சரி தவறு என்று நான் சொல்லவில்லை. நீங்கள் கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் பதில் கூறியிருக்கிறேன்.
பரவலாக இன்று சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய ஒரு ஒரு பொருளாக இருப்பது, இரவு நேரத்தில் பிணக்கூராய்வு செய்யலாமா? இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்போது ஆறு மணிக்கு மேல் பொழுது சாய்ந்ததுக்கு மேல் பிணக்கூராய்வு செய்யலாமா?
இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக இப்போ போயிட்டுருக்கு. அதுக்கு காரணம் என்னவென்றால், முந்தைய காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு டெக்னாலஜி ரொம்ப புவராக இருந்தது. நம்முடைய போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடிய அறைகள் லைட்டிங் ஃபெசிலிட்டியே இல்லாத அறைகளாக இருந்தது. அந்த நேரத்தில் நேச்சுரல் லைட் இல்லாத ஒரு சூழலில் வந்து போஸ்ட்மார்ட்டம் நடக்கக்கூடாது என்ற காரணத்தினால பிட்வீன் டான் டு டஸ்க் தான் நம்ம போஸ்ட்மார்ட்டம்ஸ் நடக்கணும்னு சொல்லி ஒரு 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 ஆணையே இருந்தது. போக போக நம்மளுக்கு வந்து சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் ஏற்பட ஏற்பட, அவசரங்கள்லாம் ஏற்பட ஏற்பட, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சில இடத்தில் ஏற்படும் என்ற அந்த பின்னணியில் இது ரிலாக்ஸ் செய்யப்பட்டு இரவு நேரத்திலும் மாவட்ட மேஜிஸ்ட்ரேட், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவருடைய ஒப்புதலுடன் இரவு நேரத்திலையும் போஸ்ட்மார்ட்டம் செய்யலாம் என்று ஆணையிட்டிருக்கிறார்கள். ஆகவே கரூரில் வந்து இரவு நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் நடந்தது என்றால் அது சட்டப்பூர்வமாக தவறு என்று யாரும் சொல்ல முடியாது. ப்ரொவைடட் மாவட்ட ஆட்சித்தலைவர் அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கணும். அனுமதி கொடுக்காமல் அங்கே டாக்டர்ஸ் அதை செய்திருக்க மாட்டார்கள் என்று நான் இன்னும் நம்ப தயாராக இருக்கிறேன். ஒன்று. ரெண்டு, இது மக்களுக்கு புரியணுன்ற காரணத்துக்காக சொல்கிறேன். அஜித்குமார் வழக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த அஜித்குமார் வழக்கில் இரவு நேரத்தில் தான் அந்த கஸ்டோடியல் டெத்தில் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் ஆறு மணிக்கு பிறகு தான் போஸ்ட்மார்ட்டமே ஆரம்பித்து எட்டரை மணி எட்டே முக்காலுக்கு தான் போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சது. அதனால் அந்த போஸ்ட்மார்ட்டம் நடந்தது அது இரவில் நடந்ததுனால நம்ம அதை தவறாக யோசிக்க தேவையில்லை என்று கூற விரும்புகிறேன். ஆனால் இன்னொன்று யாருக்கும் தெரியாமல் யாரும் பேசாத விஷயம் என்னவென்றால், எல்லா பிண அறைகளும் எல்லா ஆட்டாப்சி ரூம்லேயும் ஒரு சிசிடிவி கேமரா கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். Twenty four hours functioning with recording facility. Video எடுக்கிறாங்களோ எடுக்கலையோ, C C T V camera should be on always. அதனால் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஃபொரன்சிக் துறையில் இருக்கக்கூடிய ஆட்டாப்சி ரூமில் இந்த நாற்பத்தி ஓரு பாடிஸுடைய போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கு என்றால் அந்த நாற்பத்தி ஒரு பாடிஸ் போஸ்ட்மார்ட்டத்தை ஒரு ஜென்ரலாக சிசிடிவி கேமரா கண்டிப்பாக கவர் பண்ணியிருக்கணும். அது இருக்கா இல்லையான்னு பார்ப்பது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா கரூர் மருத்துவக் கல்லூரி வந்து ஒரு ஒரு நொட்டோரியஸ் மருத்துவக் கல்லூரி. நான் வந்து வார்த்தையை பயன்படுத்தும் போது பொறுப்புடன் சொல்லுகிறேன். அந்த மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் பேர் போன்ற ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட். எதற்கு பெயர் போன்றவர்கள் என்றால், அவர்கள் பொதுவாக அங்கே இருக்கக்கூடியவர்கள் சேலத்தில் பணி செய்யக்கூடிய மருத்துவர்களாக இருப்பார்கள். சேலத்தில் ப்ரைவேட் ப்ராக்டிஸ்க்கு போகணுன்ற காரணத்திற்காக அவங்க சேலம் கரூர் ஹைவேல எங்கேயுமே டோல்கேட்டில் மாட்டாமல் அவாய்ட் பண்ணி போகின்ற ரூட்டுகளை எடுத்து போ போகக்கூடிய மருத்துவர்கள் அங்கே ஃபொரென்சிக்கில் இருந்திருக்காங்க. இதெல்லாம் ரெக்கார்டட் எவிடன்ஸ் கோர்ட்லலாம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதனால் ஃபொரென்சிக் டாக்டர்ஸ் யார் செய்தார்கள், எப்படி செய்தார்கள் போன்ற விஷயங்களில் நம்மளுக்கு ஏதாவது டாக்குமெண்டேஷன் தேவையாக இருந்தால் அந்த சிசிடிவி கேமரா காட்டணும். அந்த சிசிடிவி கா கேமராவை நாங்கள் காட்ட தயார் என்று யார் சொல்லணும்னா dean Karur medical college hospital சொல்ல தயாராக இருக்கணும். அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். அதை பார்த்தா தான் தெரியும். நீங்கள் கேட்பீங்க, உங்களுக்கு என்ன சார், இன்னும் உங்களுக்கு எப்பொழுதும் சந்தேகமா சார்னு. நான் எப்பொழுதும் சந்தேகப்படுறவன் கிடையாது. நல்லது நடக்கும்போது நல்லது நடக்கிறேன்னு சொல்கிறேன். ஆனால் இதில் சில நாட்களுக்கு முன்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, தம தமிழக முதல்வர் க ஒரு ஓராண்டிற்கு முன்பு பெஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் அவார்ட் மதுரையில் இருக்கக்கூடிய எஸ்எஸ் காலனி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்தார்கள். அந்த எஸ்எஸ் காலனி போலீஸ் ஸ்டேஷனில் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்க மிஸ்டர் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் மதுரையினுடைய கமிஷனராக இருந்தார். அவர் மதுரையுடைய கமிஷனராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அவர் எல்கைக்குள் ஒரு கொடூர சித்திரவதை, சட்டவிரோத காவல் கொடூர சித்திரவதை நடந்ததுனால ஒரு மைனர் தம்பி வந்து சித்திரவதையின் காரணமாக இறந்தார். அவர்களை முழுமையாக அந்த காவலர்களை காப்பாற்றியது வேற யாரும் கிடையாது, அன்னைக்கு சிஓபியாக இருந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான். அதனால அந்த அலெக்ஸ் என்ற அந்த இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, அவருடன் உள்ளே இப்போ சென்று இருக்கக்கூடிய ரெண்டு சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, ஹெட் கான்ஸ்டபிளாக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் சஸ்பெண்ட் ஆகவே இல்லை, அவங்கெல்லாம் என்றைக்குமே அரெஸ்ட் ஆகவே இல்லை. இதுதான் சொகுசான, இந்த மாதிரி சொகுசான திறமைமிக்க சிஓபிஸ் இருந்தால் இதுதான் நடக்கும் பாதுகாப்பு. இது போக அந்த வழக்கில் அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ரெண்டு செய்திகள். ஒன்று, அந்த மைனர் கார்த்திக்குடைய உடம்புல எக்ஸ்டர்னல் இன்ஜுரிஸை இல்லை என்று சொல்லி ஒரு மருத்துவர் அறிக்கை கொடுத்திருக்கிறார். மிஸ்டர் ஜெய் டாக்டர் ஜெயக்குமார்னு சொல்லி ஒரு மருத்துவர். இது போக போஸ்ட்மார்ட்டம் செய்த ஒரு ஒரு ரெசிடென்ட் மெடிக்கல் ஆஃபீஸர், யாரோ ஒரு ஆஃபீஸர் லதா என்று கருதுகிறேன், ஃபொரென்சிக் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க போஸ்ட்மார்ட்டமே செய்யாமல் போஸ்ட்மார்ட்டம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சமீபத்தில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ட்ரையலில், fifth additional district court Madurai ட்ரையலில் சொல்லியிருக்காங்க. அதனால் ஏதோ நான் கற்பனையில் சொல்கிற விஷயம் இல்லை. அதனால் சந்தேகங்கள் பலருக்கு இருக்கு என்றால் அந்த சந்தேகத்துக்குரிய செயல்பாடுகளில் மருத்துவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்ற காரணத்தினால தான் அந்த நியாயமான சந்தேகங்கள் எழும்புகிறது. அப்போ சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்று ஒரு அரசு எதிர்பார்த்தால் உடனடியாக அந்த அரசு என்ன செய்ய வேண்டும் என்றால், தயவு செய்து யாருக்காவது சந்தேகம் இருந்தால் கரூர் மருத்துவமனையுடைய டீனுக்கு போங்க, அவங்ககிட்ட நீங்கள் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு சொல்லுங்கள். யாருக்கும் சந்தேகம் இருக்காது. ஆனால் அது சொல்வதற்கு டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷனோ டீன் ஆஃப் கரூர் மெடிக்கல் காலேஜோ ரெடியாக இருக்காங்களான்னு தெரியல, இல்லை ஹெல்த் செக்ரட்டரி ரெடியாக இருக்காங்களான்னு தெரியல. ஸோ இந்த சந்தேகங்களுக்கு இடம் இருக்குன்றதை நான் சொல்ல வரேன்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள் பிரச்சாரத்தின் போது சனிக்கிழமை கடந்த சனிக்கிழமை நடந்த பிரச்சாரத்தின் போது மனித நெரிசலில் மரணமடைந்துள்ளார்கள். இனிமேல் அந்த கட்சி செய்ய வேண்டிய உடனடி கடமை என்ன? அவர்கள் என்ன செய்ய வேண்டும்?
தவெக சார்ந்தும் நான் இந்த நேரத்தில் சில பொறுப்புடன் ஒன்று ரெண்டு ஆப்சர்வேஷன்ஸை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. தவெக வந்து இந்த இந்த நிகழ்வுக்கு நான் அதை நிகழ்வினை நான் கருத விரும்புகிறேன். காரணம், அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கடிதம், அனுமதி கடிதம் வந்து இருபத்தி ஐந்து ஒம்பது, நிகழ்ச்சி வந்து இருபத்தி ஏழாம் தேதி. அவர்கள் கேட்ட இடங்கள் இரண்டு இடங்கள் கேட்டிருக்காங்க. ஒன்று karur லைட் ஹவுஸ் ரவுண்டானா அல்லது உழவர் சந்தை திடல். இந்த ரெண்டு இடத்தையும் கேட்டு அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய அனுமதி கடிதத்திலேயே அவர்கள் குறிப்பிட்டு கூடுவது, லைட் ஹவுஸ் ரவுண்டானா இடத்தை இருபத்தி மூணு ஒம்பது அன்று பொறியாளரை வைத்து அளவீடு செய்ததில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடி காலிடமாக உள்ளது. இதில் அறுபதாயிரம் நபர்கள் வரை நின்று பார்வையிட வாய்ப்பு உள்ளது. தாங்கள் இக்கூட்டத்திற்கு எதிர் பார்க்கப்படும் நபர்கள் பத்தாயிரம் பேர் என்று குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அவங்க ஒரு இடத்தை பார்த்து அவங்க ஒரு பொறியாளரை வச்சு அளவு செய்து இதில் சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது, நீங்கள் தயவுசெய்து அங்கே அனுமதி கொடுன்னு கேட்ட பிற்பாடு நம்முடைய காவல்துறை இருபத்தி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு ஆணை கொடுத்திருக்கிறார்கள். எந்த இடத்திற்கு? வேலுசாமிபுரம், karur ஈரோடு ரோட்டில் இருக்கக்கூடிய வேலுசாமிபுரம் என்ற இடத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இந்த அனுமதி சார்ந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம் இது வரைக்கும், ஏன்னா அவர் தான் வெளியே வந்து பேசிட்டு இருக்காரு, டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஏதாவது கருத்துக்கள் கூறியிருக்கிறாரா? அவங்க அறுபதாயிரம் பேர், அறுபதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் தங்க நிற்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அனுமதி கேட்கும் போது நீங்கள் அதை விட்டுட்டு உங்களுடைய ஆராய்ச்சியின் காரணமாக உங்களுடைய வெவ்வேறு காரணங்களை வைத்து ஒரு வெறும் ஐம்பது அடி அளவு பிரெத் இருக்கக்கூடிய ஒரு சாலையில் நீங்கள் கொடுக்குறீங்க. அது வந்து நீங்கள் பொதுக்கூட்டத்துக்காக கொடுத்தீங்களா, ஊர்வலத்துக்காக கொடுத்தீங்களா, அல்லது ஒரு ரோட் ஷோக்காக கொடுத்தீர்களா தெரியல. அந்த ஐம்பது அடி அகலம் உள்ள ஒரு ரோட்டில் அவர் vijay எது போன்ற வாகனத்தில் வருகிறார் என்றெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒன்றும் மறைவு யாருக்கும் கிடையாது. நான்கு இடத்துல ஏற்கனவே பார்த்துட்டீங்க. அப்போ உங்கள் இன்டெலிஜென்ஸுடைய கெப்பாசிட்டி பாருங்களேன், எவ்வளோ புவராக இருக்குன்னு பாருங்களேன். எப்படி இந்த ரோடுக்கு அனுமதி கொடுத்தீர்கள் என்று தெரியவில்லை. நான் எங்கேயும் காவல்துறையில் கீழே பணி செய்தவர்களை பற்றி சொல்லவில்லை. இந்த ஆணையிட்டார்களே அவர்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆணை அழைத்தவர்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதில் கவனக்குறைவாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று அவருடைய செயல்பாடுகள் காட்டுது.
விஜய்க்கு வந்தீங்கன்னா எந்த தலைவராக இருந்தாலும் யாராக இருக்கட்டும், அவர் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கலாம், நான் அந்த ஸ்டாரை வந்து மதிக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் எப்போ மதிக்க தயாராக இருக்கிறேன்னா அவர் மக்களை மதிக்க தயாராக இருந்திருக்கணும். அனுமதி கோரிய நேரமும் அவர் தாமதமாக வந்த நேரமும் எடுத்து பார்க்கும்போது முழுமையான கவனக்குறைவு அவரிடமும் இருக்கு என்பதை எந்த சந்தேகமும் இல்லாமல் குறிப்பிட வேண்டிய பொறுப்பு எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு. இந்த தாமதத்தின் காரணமாக கரூரில் இருக்கக்கூடிய சூழல், இதெல்லாம் இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்கணும். கரூரில் ஒரு எஸ்பி இருக்கார், அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருக்கிற ஒரு டிஐஜி இருக்கார், அந்த சரகத்துக்கு அந்த அந்த ஜோனுக்கு பொறுப்பாக இருக்க ஒரு ஐஜி இருக்கார். இவங்களுக்கெல்லாம் பொறுப்பெடுக்கணும். வை அவங்களுக்கெல்லாம் தெரியாதா கரூரில் சனிக்கிழமை சாயங்காலம் வந்து கூட்டம் எப்படி கூடும், சம்பளம் வாங்குறதுக்காக வரக்கூடிய கூட்டம் எப்படி கூடுன்றது அவங்களுக்கு தெரியாதா? கூட்டம் தாமதமாக தாமதமாக அவர் வர்றது தாமதமாக பிரச்சனை வருமே என்றெல்லாம் அவர்கள் கணக்கு போட்டிருக்க கூடாதா? நீங்கள் இந்த இடத்தை வந்து நீங்கள் நீங்கள் சாங்ஷன் பண்ணது ப்ரொசஷனுக்கு you have not been fair and just in giving this kind of a space. அதை நான் முதல்ல பதிவு செய்ய விரும்புகிறேன். ரெண்டாவது சொல்ல விரும்புகிறது என்னென்னா, தாவேக்காவுடைய தலைவர் மக்களை மதிக்கக்கூடிய தலைவராக இருந்தால் ரெண்டு விஷயம் செஞ்சிருக்கணும். ஒன்று, நேர் நேரத்துக்கு வந்திருக்கணும். நீங்கள் நேரத்துக்கு வராத காரணத்தினால் மக்கள் அங்கே தாமதத்துடன் நிற்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு டீஹைட்ரேஷன் நடந்திருக்கு, பல டென்ஷன்ஸ் அவங்களை கடந்து அந்த வெயிலில் அவங்க நின்று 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 கடைசியில் வராரு வராருன்னு சொல்லிட்டு நீங்கள் பல மணி நேரங்கள் தாமதமாக வரும்போது இரவு நேரம் ஆயிடுச்சுன்னு மறக்காதீங்க. இந்த இரவு நேரம் நேரத்தில் நீங்கள் அங்கே வந்தது, நீங்கள் வந்த பிற்பாடு உங்கள் வாகனம் வந்து அந்த சின்ன ரோட்டில் போகிறதுல ஏற்பட்ட நெரிசல், மற்ற அட்ஜஸ்டன்ட் விஷயங்கள் இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். இதெல்லாம் நடந்து இதன் காரணமாக தான் அங்கே நபர்கள் இறந்திருக்காங்க. அந்த பழியை முழுமையாக நீங்கள் நாம் காவல்துறை மேல் போட முடியாது. இந்த இடத்தை கொடுத்ததுக்கு நம்ம போடலாம் தவிர இந்த இறப்புக்கு காவல்துறையை வந்து பொறுப்பாக்குறதுன்றது என்னை பொறுத்தவரை அது சரியாக இருக்காது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆனால் ஒரு அரசியல் தலைவர் எல்லாரையும் அழைத்த பிற்பாடு இது போன்ற ஒரு கொடூர ஒரு இறப்பு ஏற்பட்ட பிற்பாடு யாராக இருக்கட்டும், எந்த கட்சியை சார்ந்தவங்களாக இருக்கட்டும், குறைந்தபட்சம் முதல் ஆளாக போய் அவர்களை மருத்துவமனையில் பார்த்திருக்கக்கூடிய நபர் நீங்கள் மட்டும்தான். உங்களை யாராவது தடுக்கி இருந்தார்கள் என்றால் அவர் இந்நேரம் சொல்லியிருக்கணும், என்னை வந்து கலெக்டர் போக வேண்டாம்னு சொன்னார், என்னை மாவட்ட எஸ்பி வந்து ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டாம்னு சொன்னார்னு சொல்லியிருக்கணும். உங்கள் வாகனத்தை விட்டு நீங்கள் கீழே இறங்காமல் இருந்து போய் அவர்களை பார்க்காமல், நீங்களோ சரி உங்களுடைய ஆஃபீஸ் பேரர்ஸோ போய் பார்க்காமல் இருந்தது என்பது கண்டிப்பாக ஒரு மனிதாபிமான ஒரு செயல் அல்ல என்பதை மிக மிக வருத்தத்துடன் நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். தயவுசெய்து அரசியல் சாயத்துடன் பேசுகிறேன் என்றெல்லாம் தயவுசெய்து யாரும் நினைக்காதீர்கள். அரசியல் சாயம் உள்ளவர்கள் நாங்கள் கிடையாது. இந்த விவாதம் இருக்கின்ற காரணத்தினால்தான் நான் இந்த விஷயங்களை கூற வேண்டிய அவசியம் இருக்குது. நன்றி.